அன்பார்ந்த தோயர்களுக்கு வணக்கம் பாருங்கள் மதியம் போய்ட்டு இவ்வளோ நேரம் காத்திருந்து போராட்டத்துக்கு அனுமதி வாங்கியிருக்கிறோம் அதாவது இருபத்தி நாலாம் தேதி திங்கக்கிழமை சென்னை வந்து காகித மில்லத்து மணிமண்டபம் பக்கத்தில் அதாவது இபி ஆஃபீஸுக்கு பக்கத்தில் சொல்லுவாங்க புரியுதுங்களா எவ்வளவோ போராடி அனுமதி வாங்கியிருக்கிறோம் ஆனால் மக்கள் வந்து போராட்டத்துக்கு அனுமதி வாங்குறதுனையும் போராட்டம் எப்போ போராட்டம் எப்போன்னு சொல்லுவீங்க ஆனால் அனுமதி வாங்கிட்டு போராட்ட அறிவிப்பு செஞ்சால் எல்லாம் ஆஃப் ஆகிடுவீங்க ஏதோ நூறு பேர் இரநூறு பேர் அது மாதிரி மட்டும் வருவீங்க அவங்க வந்தவங்க உழைப்பு மட்டும் வீணாக போகும் புரியுதுங்களா அதனால் தயவு செஞ்சு பாருங்கள் இப்போ என்னடாவது எக்ஸாம் வச்சுட்டானே என்ன பண்ண முடியும்லாம் நினைக்காதீங்க புரியுதுங்களா வச்சு எக்ஸாம் கேன்சல் ஆகும் அதே சமயம் இப்போ அந்த இடைநிலை ஆசிரியருக்கு பட்டதாரி ஆசிரியர் வந்து எய்ட்லேருந்து கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு அந்த ஜிஓ மாற்றி போட்டிருக்காங்க அதையும் வந்து கடுக்கணும்னு சொல்லி தான் இப்போ நம்ம போராட்டத்தில் கோரிக்கையாக வைக்கிறோம் அதனால் தயவு செஞ்சு இந்த ஒரு முறை இதுக்கு மேலே செத்தால் நான் வந்து இந்த சென்னை பக்கம் திரும்பி பார்க்க மாட்டேன் கடைசி முயற்சி உண்டு இல்லை இல்லை அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு புரியுதுங்களா நம்ம நம்ம குழப்ப பார்ப்போம் ஏன்னா சட்டசபை நடக்க போது இப்போது ஏற்கனவே வந்து நமக்கு வந்து கா அனுமதி மறுக்கப்பட்டது இப்போ அப்படி நடந்துரும்லாம் நினைக்காதீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் அனுமதி கிடைச்சிச்சு ஏன்னா அவங்களா வந்து பச்சாதாபப்பட்டு பச்சாத்தாபப்பட்டு இந்த மாதிரி ஏற்கனவே ரெண்டு முறை உங்களை இது மாதிரி பண்ணிட்டோம் ரெண்டு முறை ஆனால் அமைதியாக போங்கன்னு அவங்க சொல்லியிருக்காங்க புரியுதுங்களா அதனால் தயவு செஞ்சு புறப்பட்டு வாங்க இருபத்தி நாலாம் தேதி திங்கட்கிழமை அன்றைக்கி தான் நமக்கு கல்விமானியை கோரிக்கை இப்போ நம்ம பர்மிஷனுக்கு லெட்டர் கொடுத்த உடனே எல்லாருக்கும் லெட்டர் போயிடுச்சு அதாவது மெயில் போயிடுச்சு இந்த மாதிரி உங்கள் போராட்டம் அறிவித்து செஞ்சுருக்கிறாங்க அப்படின்ட்டு முதலமைச்சர் அலுவலகம் கல்வி அமைச்சர் அலுவலகம் கல்வித்துறை செயலாளர் அலுவலகம் பள்ளிக்கல்வி இயக்குனர் எல்லாருக்குமே வந்து மெயில் போயிடுச்சு அதனால் கண்டிப்பாக கல்விமாணி கோரிக்கையில் நம்மளது ஒரு பேசு பொருளாக நடக்கணும்னா அன்றைக்கி குறைஞ்ச ப குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டாயிரம் பேர் சென்னையில் அந்த மாதிரி இருந்தால் மட்டுமே தான் பேசு பொருள் ஆகும் ஏன்னா அந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்தினால நிறைய போராட்டங்கள் சென்னையில் நடக்குது அதனால நம்ம ஒரு நூறு பேர் இரநூறு பேர் வந்தோம்னா பத்தோட பதினொன்று அத்தோட இது ஒன்று ஆகிடும் அதனால் எவ்வளவோ கடினப்பட்டு இந்த அனுமதி வாங்கியிருக்குது அதனால் தயவு செஞ்சு எல்லோரும் திங்கக்கிழமை கரெக்டாக பத்து மணிக்கெல்லாம் சென்னையில் இருக்கணும் நன்றி வணக்கம் மின்னல் ரவி யூடியூப் வச்சுருக்கிறவங்க தயவு செஞ்சு இதை தைரியமாக யூடியூப்பில் பறப்புங்க திங்கக்கிழமை மணிக்கு பத்து மணிக்கு சென்னையில் மணி மண்டபம் மணிமண்டபம் ஆஃபீஸ் பக்கத்தில் போராட்டம் நடக்குது நன்றி வணக்கம் மின்னல் ரவி